Taste Daily. Taste the Daily.
Ramanathapuram மாவட்டம் மண்டபம் அருகே இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களை மீட்க வலியுறுத்தி கை குழந்தையுடன் மீனவ பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக மீனவர்களை இலங்கை அரசு மொட்டையடித்தும் கழிவுநீர் கால்வாயை சுத்தம் செய்ய வைத்தும் இந்திய மீனவர்களை அவமதிப்பதை கண்டித்து SDPI கட்சி சார்பில் மண்டபத்தில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. இதில் SDPI கட்சி மாநில செயலாளர் அபுபக்கர் சித்திக், சுலைமான், பக்ரிதீன் உள்ளிட்ட நிர்வாகிகளும் தேசிய பாரம்பரிய மீனவர் கூட்டமைப்பைச் சேர்ந்த சேனாதிபதி சின்னத்தம்பி மற்றும் மாவட்ட செயலாளர் நிமிரோ உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட மீனவ சமூகத்தினர் கலந்து கொண்டனர். ரயில் மறியலில் ஈடுபட்ட 200க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் அரசு பேருந்து நடுவழியில் பழுதாகி நின்றதால் இரவு நேரத்தில் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். அறந்தாங்கி பேருந்து நிலையத்திலிருந்து செல்லப்பன் கோட்டை பகுதிக்கு சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து ரயில்வே கேட் அருகே திடீரென பழுதாகி நின்றது. இதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் நீண்ட நேரமாக இரவில் பயணிகள் சாலையோரம் காத்து கிடக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டனர். பேருந்து கட்டணத்தை உயர்த்தி கொள்ளையடிப்பதிலேயே கவனமாக இருக்கும் விடியா திமுக அரசு அந்த பேருந்துகளை முறையாக பராமரிப்பதில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். சிதம்பரத்தில் அரசு பேருந்தில் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த போதை ஆசாமிக்கு பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்தனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் இருந்து வடலூர் நோக்கி 20க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் சென்ற அரசு பேருந்தில் பயணித்த போதை ஆசாமி ஒருவர் தனக்கு முன்னால் அமர்ந்திருந்த பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இதனை கண்ட சக பயணிகள் போதை ஆசாமிக்கு தர்ம அடி கொடுத்து கீழே இறக்கிவிட்டுள்ளனர். இந்த நிலையில் இதனை அறிந்த போதை ஆசாமியின் உறவினர்கள் பேருந்தை வழிமறித்து நடத்துனர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். விடிய ஆட்சியில் தமிழகத்தில் போதை கலாச்சாரம் மேலோங்கி இருப்பதால் குற்றங்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்வதாக பொதுமக்கள் கவலையோடு குற்றம் சாட்டியுள்ளனர்.
சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் தூங்கிக் கொண்டிருந்த நபர்கள் மீது விடியா திமுக அரசின் ஏவல் துறையினர் திடீரென தடியடி நடத்தியதால் ஆதரவற்ற பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் ஆதரவற்ற 100க்கும் மேற்பட்டோர் ஆங்காங்கே தூங்குவது வழக்கம். இந்நிலையில் திடீரென அவர்களை அங்கு தூங்கக்கூடாது என கூறி ஆதரவற்ற பொதுமக்கள் மீது போலீசார் தடியடி நடத்தியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் போலீசாரை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஆதரவற்ற பொதுமக்கள் மீது விடியா திமுக அரசின் ஏவல் துறையினர் தாக்குதல் நடத்தியது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையை அடுத்த அயனம்பாக்கத்தில் உணவு பாதுகாப்பு துறையினருக்கு லஞ்சம் தர மறுத்ததால் தனது உணவகத்திற்கு அதிகாரிகள் சீல் வைத்ததாக உணவக உரிமையாளர் குற்றம் சாட்டினார். திருவேற்காடு அடுத்த அயனம்பாக்கம் பகுதியில் அப்பு என்பவர் பிரியாணியை தயார் செய்து விற்பனை செய்து வருகிறார். இந்நிலையில் பல்வேறு புகார்கள் எழுந்ததாக சமையல் கூடத்திற்கு உணவு பாதுகாப்பு துறையினர் சீல் வைத்தனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த அப்பு தனது ஊழியர்களுடன் பிரியாணி பாத்திரங்களை சாலையின் நடுவே வைத்து மறியலில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர்கள் தன்னிடம் லஞ்சம் கேட்டதாகவும் அதனை தர மறுத்ததால் தம்முடைய உணவு கூடத்திற்கு சீல் வைத்ததாகவும் குற்றம் சாட்டினார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி இருக்கும் நிலையில் விடியா ஆட்சியில் அரசு அதிகாரிகள் பொதுமக்களிடம் லஞ்சம் கேட்பது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது.
ராமநாதபுரம் டவுன் பகுதியில் விடிய அமைச்சர் ராஜகண்ணப்பனால் திறக்கப்பட்ட புதிய ரயில்வே மேம்பாலம் முதல் நாளே விரிசலுடன் காணப்படுவதால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். ரயில்வே கேட் அடிக்கடி மூடப்படுவதால் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தடுக்கும் நோக்கத்தில் ராமநாதபுரம் கீழக்கரை தேசிய நெடுஞ்சாலையில் புதிதாக மேம்பாலம் அமைக்க கடந்த அதிமுக ஆட்சியில் 30 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்டம் அறிவிக்கப்பட்டது. விடியா திமுக ஆட்சிக்கு வந்ததால் நீண்ட மாதங்களாக கிடப்பில் போடப்பட்ட இந்த திட்டம் ஆமை வேகத்தில் நடந்து ஒரு வழியாக தற்போது பாலம் கட்டி முடிக்கப்பட்டது. அதனை விடியா அமைச்சர் ராஜகண்ணப்பன் திறந்து வைத்த நிலையில் பாலத்தில் ஆங்காங்கே விரிசல்கள் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் அவ்வழியாக செல்லவே அச்சம் தெரிவித்துள்ளனர். மேலும் திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் பெரும்பாலும் ஊழல் செய்துவிட்டு மிச்ச மீதி பணத்தில் பாலம் கட்டினால் இப்படிதான் விரிசல் ஏற்படும் என விடியா அரசு மீது மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். சென்னை கொருக்குப்பேட்டையில் காதலியிடம் சண்டையிட்ட ஆட்டோ ஓட்டுநரை தட்டி கேட்ட மற்றொரு ஆட்டோ ஓட்டுநரை போலீசார் காவல் நிலையம் அழைத்துச் சென்று தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கொருக்குப்பேட்டையைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் மோகன் வீட்டிற்கு அருகே மற்றொரு ஆட்டோ ஓட்டுநர் யுவராஜ் தோழியுடன் பேசி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதை மோகன் தட்டி கேட்டுள்ளார். அப்போது இரு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் தகராறு ஏற்பட்டு கைகலப்பானதால் தகவல் அறிந்து வந்த போலீசார் இருவரையும் காவல் நிலையம் அழைத்துச் சென்றுள்ளனர். அப்போது என்னை ஏன் அழைத்து வந்தீர்கள் என மோகன் கேட்டபோது ஆசன வாயில் பைப்பை விட்டு ரத்தம் வெளியேறும் வரையில் போலீசார் அடித்த நிலையில் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். தன் மகனை கண்ணில் காட்டாமல் சிறையில் அடைக்க வேண்டும் என ஆதார் கார்டு கொண்டு வா என்று மட்டும் போலீசார் கூறுவதாக தாய் கண்ணீர் மல்க வேதனை தெரிவித்துள்ளார்.
6-7 போலீஸ்காரங்களும் அவனை சட்டையை புடிச்சிருக்கிறாங்க. அவன் சட்டையை தட்டி தட்டி விட்டதுனால அவனை அடிச்சேன்னு சொல்லி சொல்றாங்க சார். சரிம்மா நீங்க போயிடுங்க. நான் வெளியே வந்த உடனே நொண்டி நொண்டின்னு வந்தான். என்னடா நொண்டி நொண்டின்னு வர அப்படின்னு கேட்டதுக்கு, மாமா இந்த மாதிரி என்னை போட்டு அடிச்சுட்டாங்கம்மா, பாத்ரூம் போற கக்கூஸ் போற இடத்துல எண்ணெயை தடவி லட்டியில வச்சு குத்திட்டாங்க, யூரின் போற இடத்துல கொம்பை வச்சு டப்பு டப்புன்னு போட்டு அடிச்சிட்டாங்க, வலி தாங்க முடியலம்மா எனக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறான். ஸ்டான்லிக்கு இட்டுன்னு போயிட்டு ஓபி சீட்டு தான் சார் வாங்கினோம். அவ்வளோ சீக்கிரம் எங்க இருந்து தான் வந்தாங்கன்னு தெரியல. அவ்வளோ போலீஸ் இங்க இந்த ஸ்டேஷன்ல இருந்த போலீஸ் மொத்த போலீஸும் அங்க வந்து அக்யூஸ்டு தப்பிச்சு வந்துட்டான் அப்படின்னு கூட்டின்னு வந்துட்டு சின்ன ஸ்டான்லியில வச்சு அவனை அவ்வளோ அடி அடிச்சுக்கிறாங்க.